நண்பர்களே, அருமைக்குரிய நண்பர் சஃபி அவர்கள் தேனி மருத்துவக் கல்லூரியில் உளவியல் மருத்துவராக பணிபுரிகிற எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் அன்பிற்குரிய சஃபி அவர்கள் என்றார் முல்லா என்கிற ஒரு நூலை எதிர் வெளியீடாக வெளியிடக்கூடிய நூலாக இந்த ஆண்டு புத்தக திருவிழாவில் வர இருக்கிறது. அதனுடைய பிரதியை வாசிக்க முடிந்தது. கிட்டத்தட்ட 744 கதைகளை மொழியாக்கம் செய்திருக்கிறார். தமிழில் முல்லா பற்றின ஒரு முழுமையான நூலாக இதனை குறிப்பிடலாம். நண்பர் சஃபி ஏற்கனவே 1001 அரபிய இரவு கதைகளை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார், முழுமையாக மொழிபெயர்த்திருக்கிறார். அதற்கு முன்னால் அந்த மொழிபெயர்ப்புகள் முழுமை பெறாமல் அவற்றினுடைய பாத்திரங்கள், அந்த பெயர்கள், இவைகளிலெல்லாம் கூட நிறைய நெருக்கடிக்குள்ளான விஷயங்களாக இருந்தது. இவைகளை களைந்து முழுமையான ஒரு தொகுப்பாக 1001 அரபிய இரவுகளை தமிழில் தந்தவர் நண்பர் சஃபி அவர்கள். அவர் இப்போது எதிர் வெளியீடாக என்றார் முல்லா என்கிற ஒரு பெரும் தொகுப்பை, 750 கதைகள், கிட்டத்தட்ட 750 கதைகள் கொண்ட ஒரு பெரும் தொகுப்பை தமிழுக்கு வழங்கியிருக்கிறார். மிக ஒரு அற்புதமான கதை தொகுப்பு, ஒரு அற்புதமான மொழியாக்கம். முல்லா ஒரு பரந்துபட்ட கதாபாத்திரம், ஒரு சர்வதேச அளவில் அதுக்கு ஒரு மிகப்பெரிய வெளி உண்டு. அது ஒரு குறிப்பிட்ட நிலம் சார்ந்தோ குறிப்பிட்ட மொழி சார்ந்தோ இயங்கிய ஒரு பாத்திரம் அல்ல. இந்த உலகளாவிய அளவில் எல்லா பிரதேசங்களிலுக்கும் முல்லா பொருத்தப்படுகிற ஒரு பாத்திரமாக இருந்திருக்கிறார். முல்லா கதையினுடைய எல்லா கூறுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம். அவர் திருடனாக இருப்பார், அவரே நீதிபதியாக இருப்பார், அவரே காவலாளியாக இருப்பார், அவர் அரசனாக இருப்பார், பேரரசனாக இருப்பார், மந்திரியாக இருப்பார், அல்லது அங்கே குற்றம் சாட்டப்படுகிற ஒருவராக இருப்பார், நோயாளியாக இருப்பார், மருத்துவராக இருப்பார், நீதிபதியாக, வக்கீலாக, இப்படி எல்லா அம்சங்களிலும் முல்லா பரந்துபட்ட பாத்திரங்கள் அடங்கிய ஒரு கதையாடல். சூஃபிகள் முல்லா என்கிற ஒரு பாத்திரத்தை உருவாக்கியதாகவும் குறிப்பிடுவார்கள். தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு, தங்களுடைய ஞானங்களிலே இருந்து தோன்றுகிற கதைகளை பயன்படுத்துவதற்காக முல்லா என்ற ஒரு பாத்திரத்தை சூஃபிகள் உருவாக்கி அவற்றில் கதைகளாக நிறைய ஏற்படுத்தப்பட்டது என்கின்ற ஒரு விஷயம், ஒரு செய்தியும் இருக்கிறது. ஆனால் அதை கடந்து முல்லாவினுடைய கதை என்பது வெறுமனே ஒரு வேடிக்கையான கதைகள் அல்ல, அல்லது ஒரு சிரிப்பதற்காக, அல்லது ஏதோ ஒரு புள்ளியில் நாம் ஒன்றை ஒரு வேடிக்கையாக ஒன்றை எடுத்துக்கொள்வதற்கான ஒன்றாக அல்லாமல், ஆழ்ந்து வாசிக்கிற போது முல்லாவினுடைய கதைகள் ஒரு மிக முக்கியமான உளவியல் ஆவணமாக பார்க்கலாம். ஒரு சின்ன சிந்தனை. ஒரு சிறிய கொடியில் பெரிய பூசணிக்காய் காய்க்கிறது. ஒரு பெரிய மரத்தில், பெரிய அரச மரம், ஒரு பெரிய அரச மரத்தில் சிறிய பழங்கள் காய்க்கின்றன.
இந்த இரண்டை குறித்த சிந்தனை என்பதுதான் முல்லாவினுடைய ஞானத்தின் துவக்கமாக குறிப்பிடுவார்கள். முல்லாவினுடைய ஒரு கதையை நாம் வாசிக்கிற பொழுது அல்லது ஒரு கதையை நாம் கேட்கிற போது தொடர்ந்து மேலும் 6 கதைகளை, ஒரு 7 கதைகளாக, மொத்தத்தில் 7 கதைகளாக வாசிக்க கேட்குவதற்கான ஒரு மனம் நமக்கு உருவாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். மெஞ்ஞானிகள் இந்த 7 பற்றிய நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். எண் 7னுடைய தொடர்ச்சியாக 7 கண்டம், 7 உலகம், 7 வானம், வாரத்தின் நாட்கள் 7, இப்படி 7 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறைய சூக்கும சொல்லாடல்களாக நிறைய விரிவடையக்கூடியதை நாம் பார்க்கலாம். சில இலக்கியங்களிலே கூட பெரிய பல பாரசீகத்திற்குள்ளே இருந்த பெரிய சில காப்பியங்களிலே கூட இந்த 7 என்கிற கதை தொடர் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்திருப்பதை நாம் குறிப்பிட முடியும். இவ்வாறாக அந்த முல்லாவினுடைய ஒரு உலகம் மிகப்பெரிய அளவில் விரிவடையக்கூடிய ஒரு கதை தொகுப்பாக இது இருக்கிறது. ஏன் எங்கே இது உளவியல் ஆவணம் அல்லது எங்கே இது ஒரு சூஃபிய கூறுகளோடு இந்த கதைகள் இருக்கிறது என்று சொன்னால் நிறைய கதைகளை நாம் பார்க்க முடியும். ஒரு கதையில் முல்லா நள்ளிரவில் தெருவில் இருக்கிறார், தூங்காமல் தெருவில் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டை சார்ந்த ஒருவர் வருகிறார். ஏன் இவர் ஏன் தூங்காமல் இந்த நடு இரவில் தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார் என்கிற அந்த ஆலோசனையோடு அவர் வருகிற பொழுது முல்லாவிடம் கேட்கிறார், ஏன் இங்கே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் இந்த நேரத்தில், தூங்கவில்லையா? அப்போ முல்லா பதில் சொல்றார், எனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குன்னு சொல்றாரு, அதான் நான் தூக்கத்தில் எப்படி நடந்து போறேன்னு பார்க்கறதுக்காக நிற்கிறேன். இது ஒரு கதை. தன்னை பார்க்க நிற்பது, தன்னை தேடுவது, தன்னை தான் எப்படி இருக்கிறோம் என்பதை, தான் எப்படியாக இயங்குகிறோம் என்பதை கண்டடைவது. இப்படியாக சிறிய கதைகள். ஒரு காற்றில் அசைகிறது, ஒரு காற்றில் ஏதோ ஒன்று அசைகிறது, அது ஒரு உடையாக இருக்கிறது. இங்கிருந்து வேகமாக தண்டம் இருக்கிற அம்பை முல்லா எய்து விடுகிறார். அது நோக்கி இருட்டிலே எய்து விடுகிறார். காலையில் முழித்து பார்த்தால் அது முல்லாவினுடைய உடையாக இருக்கிறது. அந்த உடையில் அம்பு தைத்திருக்கிறது. அந்த உடையை எடுத்து பார்த்து விட்டு முல்லா சொல்லுகிறார், நல்ல வேளை நான் நேற்று இந்த உடையை அணிந்திருக்கவில்லை என்று. இவ்வாறாக முல்லா அது ஒரு வேடிக்கை கதை போல தெரியும். ஆனால் அவை ஆழ்ந்து ஒரு மனிதனை தன்னை உள்நுழைந்து பார்க்கக்கூடிய ஒரு ஞான திறப்பாக இந்த கதைகளுடைய உலகம் வரிசை வரிசையாக நீண்டு போகும். பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லுவார். பாங்கு சொல்லுகிற பொழுது பாங்கு சொல்லி முடித்தது மிக வேகமாக ஓடுகிறார். எங்கே இவர் ஓடுகிறார் என்று பார்த்தால் கேட்டால் அப்போது அவர் சொல்லுகிறார், என்னுடைய குரல் எவ்வளவு தூரம் கேட்கிறது என்று கேட்பதற்காக ஓடுகிறேன் என்று முல்லா குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் தன்னை தேடுவது, தன்னுடைய குரலை தேடுவது, இப்படியாக முழுக்க ஒரு தேடுதல் நிறைந்த ஒரு அற்புதமான உளவியல் புத்தகமாக முல்லாவினுடைய கதையை நாம் பார்க்க முடியும். முல்லாவினுடைய கதைகளை நாம் நிறைய சொல்ல முடியும். இந்த தொகுப்பு ஒரு எளிமையான கதைகள் அல்ல, நாம் வாசிப்பதற்கு எளிமையைப் போல தோன்றும், ஆனால் இவை மிக ஞானம் நிறைந்த கதைகளாக இருக்கிறது. இது ஒவ்வொரு ஒரு பெரும் பல்வேறு விதமான நிலப்பகுதிகளுக்குள்ளால் பல மனிதர்களுக்குள்ளால் இந்த கதைகள் இயங்கக்கூடிய காலம் ஒரு பெரும் காலங்களை கடந்து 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 இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் கதையாடலாக முல்லாவினுடைய கதை உலகம் இருக்கிறது. இதை மிக அழகாக ஆக்கியிருக்கிறார் நண்பர். எதிர் வெளியீடாக இந்த புத்தக திருவிழாவிலே இந்த நூல் வருகிறது. இது ஒரு மிக முக்கியமான ஆவணம். நாம் வாங்கி வாசிக்கவும் வைத்துக்கொள்ளவும் எந்த இடத்திலே இருந்தும் வாசிக்கலாம். முல்லாவினுடைய கதையை நாம் எந்த இடத்திலிருந்தும் வாசிக்கலாம். எந்த இடத்திலிருந்தும் அல்ல, எந்த வரிகளுக்குள்ளிருந்தும் கூட வாசிக்கிற பொழுது கூட நாம் ஒரு அனுபவத்தை பெற முடியும். மிக ஒரு அற்புதமான நூல். இந்த நூல் நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு வாசிப்புக்கு பயன்படும். அவ்வப்போது நாம் எடுத்து ஆட்கொள்வதற்கும் அவற்றை பயன்படுத்துவதற்கும் ஏராளமான கதைகள் உண்டு. சிறிய சிறிய கதைகள், நிறைய சின்ன சமகாலத்தை பொருத்தப்படுத்துகிற கதைகள், ஒரு நீண்ட நெடிய காலத்திற்கு முன்னால் அது காலங்களை கடந்து வியாபித்து வரக்கூடிய கதைகளாக இருக்கிறது. ஒரு நீதிபதி ஒரு சந்தையிலே ஒரு மனிதன் முல்லாவை அறைந்து விடுகிறான். அவர் முல்லாவுக்கு அந்த அறை தாங்க முடியவில்லை, வலிக்கிறது. அந்த நண்பரிடம் கேட்டால் அவர் சொல்லுகிறார், நான் தவறுதலாக ஆள் மாறி அறைந்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். முல்லாவுக்கு அந்த விளக்கம் திருப்தி தரவில்லை. முல்லா அவனை அழைத்து கொண்டு ஒரு நீதிபதியிடம் வருகிறார் தீர்ப்பு சொல்ல. அவன் மீது வழக்கு தொடுக்கிறார். இப்ப நீதிபதிக்கு முன்னால் கொண்டு வருகிறார்கள். நீதிபதி விசாரித்த பிறகு அவன் முல்லாவை அறைந்தது உண்மை என்று ஒத்துக்கொள்கிறான். அவன் அறைந்ததற்காக அவனுக்கு ஒரு தங்க காசு அபராதம் விதிக்கிறார் நீதிபதி. அவன் அந்த நீதிமன்றத்திலே இருந்து தங்க காசு அபராதத்தை கட்டுவதற்காக, தங்க காசை எடுப்பதற்காக தன்னுடைய வீட்டுக்கு போகிறான். முல்லா அங்கே காத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே நீதிபதிக்கு தெரிந்தவராக இருக்கிறார். அறைந்தவருக்கும் நீதிபதிக்கும் பழக்கம் இருக்கிறது. இப்போது முல்லா கேட்கிறார், இதுதான் நீதியா? ஒரு அறைக்கு ஒரு தங்க காசா? ஆமாம், அவர் கொண்டு வந்து விடுவார், கவலைப்படாதீர்கள். அப்படி இல்லை என்றால் நான் வாங்கி தருவேன் என்று நீதிபதி உத்தரவாதம் சொல்கிறார். கொஞ்ச நேரம் காத்திருந்து விட்டு முல்லா இப்போது எழுந்து போய் நீதிபதியை ஓங்கி ஒரு அறை அறைகிறார். அவர் கொண்டு வருகிற அந்த ஒரு தங்க காசை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், ஒரு அறைக்கு ஒரு தங்க காசு என்கிற உங்களுடைய தீர்ப்பு உங்களுக்கும் பொருந்தும் தானே என்று சொல்லிவிட்டு முல்லா அங்கிருந்து போவதாக அந்த கதை நிறைவுறுகிறது. இப்படி மிக சின்ன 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 நுட்பமாக ரொம்ப அற்புதமான கதைகளாக இருக்கும். நாம் இன்னும் நிறைய கதைகளை பேச முடியும். நிறைய கதைகள் நம்மளோடு தொடர்புடையதாக, நம்மளோடு நெருக்கத்தாக ஒரு சின்ன ஒரு புன்னகையை நம்மிடம் தரும் அந்த கதைகள். அந்த புன்னகையை கடந்து நாம் உள்நுழைகிற பொழுது அது ஒரு பேருலகத்தினுடைய சிந்தனை திறப்பாக மாறும் என்பதுதான் முல்லா கதையினுடைய மிக முக்கியமான புள்ளியாக இருக்கிறது. அந்த முல்லா கதை எல்லா பகுதிகளுக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பெரும் கதையாக இருக்கும். அந்த கதை மிக முக்கியமாக நாம் வாசிக்க வேண்டிய ஒன்றாக பார்க்கிறேன். நன்றி.